ஷிஹான் ஹுசைனி அவர்கள் உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்ற செய்திகள் நம்ம எல்லோருக்குமே தெரியும். தொடர்ந்து நிறைய விஷயங்கள் அவரை பற்றி பார்த்து வந்துக்கிட்டே இருக்கோம். உடல்நிலை சரியில்லாத நேரத்தில் கூட தங்கிட்ட படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தமிழ்நாட்டில் ஒரு களம் இருந்தால் நல்லாயிருக்கும், அவங்களுக்குன்னு வந்து ஒரு விளையாடக்கூடிய இடம் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி பயிற்சி கூடம் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இரண்டு பிரபல நடிகர்களிடம் கோரிக்கை வச்சிருந்தார். இந்த சூழ்நிலை அவருடைய மாணவர்கள் அவருக்காக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா குரூப் ஃபண்டிங் வந்து கலெக்ட் பண்ணியிருக்காங்க. அதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது நிறைய பேர் நல்ல உள்ளங்கள் எல்லாருமே உதவி பண்ணியிருக்காங்க. அதை வச்சு இப்போ மருத்துவர்களை வெளிநாட்டிலேருந்து வரவழைத்து அவருக்கு சிகிச்சை கொடுக்கப்பட்டிருக்கா. தெரபி மூலமாக நிறைய விஷயங்கள் அவருக்கு கொடுத்துட்ருக்காங்க. அதனால் எவ்வளோ எஃபெக்ட் இருக்கும் அப்படின்றதும் எவ்வளோ அவருக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படின்றதும் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஏதாவது ஒரு பர்சன்ட் இருந்தால் எங்களுடைய சாரை நாங்கள் காப்பாற்றிக்குவோமே அப்படின்னு அவருடைய மாணவர்கள் கேட்டப்போ தான் இப்படி ஒரு பரிந்துரையை சொல்லியிருக்காங்க. இவரை இனிமேல் நீங்கள் வெளிநாட்டிற்கு கூட்டிகிட்டு போகிறது அப்படின்றது ரொம்பவே கஷ்டம், அதனால் நீங்கள் அங்கேருந்து மருத்துவரை வர வைக்கலாம் அப்படின்னு சொன்னதுனால இப்போது வெளிநாட்டிலேருந்து வந்த மருத்துவர்கள் அவரை டேக் கேர் பண்ணியிருக்காங்களாம். அதனால் இனிமேல் அவங்க தான் அவரை முழுசாக பார்த்துக்க போகிறாங்க. என்ன அவருக்கு பிரச்சனை இருக்கோ அதை எல்லாத்தையும் தீர்த்து அவரோட உடல்நிலையை அவங்க தான் சரி பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரியான செய்திகள் வெளியாகியிருக்கு. இதை கேள்விப்பட்ட எல்லோருமே சீக்கிரமே அவருடைய உடல்நிலை சரியாகணும் அப்படின்னு நிறைய பேர் அவருக்கு ஆறுதலையும் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்களையும் தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. நம்மளுடைய சார்பாக அவருடைய உடல்நிலை சீக்கிரமே சரியாகணும் அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்க, இப்போ மூக்குத்தி அம்மன் டூ பார்ட் டூவில் வந்து நயன்தாரா அவர்கள் நடிச்சு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். பார்ட் ஒன்லையும் அவங்க தான் நடிச்சிருந்தாங்க. ஏற்கனவே படபூஜை போடும் பொழுது மீனா அவர்கள் கூட சண்டை ஏற்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ என்ன இருக்குன்னா சுந்தர்சி அவர்கள் கூடயே ஒரு ஃபைட் வந்துருச்சாம். காரணம் மேக்கப் ஆர்டிஸ்ட் எதையோ கொண்டு வராதனால அதற்கு ரொம்பவே கடுப்பாகி கத்திருக்காங்க நயன்தாரா. இதனால சுந்தர்சி அவர்கள் ரொம்பவே வந்து டென்ஷன் ஆகி அவரும் வந்து நயன்தாரா அவர்களிடம் வந்து சண்டை போட்டதாக தெரியுது. இதனால படமும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்ற மாதிரியாகவும் அதே போல் தமன்னா அவர்களை வைத்து பார்த்துக்கலான்ற மாதிரி சுந்தர்சி அவர்கள் முடிவெடுக்க போக ஐசரி கணேசன் அவர்கள் இவர் தான் தயாரிப்பாளர் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். இரு இதுக்கப்புறம் இருவருக்கும் எந்த சண்டையும் வேண்டான்னு சமாதானப்படுத்தி இருவரையுமே இப்போ படத்தை வந்து உண்டான எல்லா வேலைகளையும் பார்க்க சொல்லியிருக்காராம். ஏற்கனவே மீனா அவர்கள் கூட சண்டை, இப்போ வந்து பார்த்தா சுந்தர்சி அவர்கள் கூட சண்டை. இந்த படம் எப்படி தான் வரப்போகுதோன்னு இதை கேள்விப்பட்ட ரசிகர்கள் எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்களாம். நயன்தாரா அவர்கள் கொஞ்சம் காலமாகவே பேசுறது சரியில்லை, நடந்துக்கிறது சரியில்லைன்னு ரசிகர்கள் ஃபீல் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா நிறைய நேரங்களில் நிறைய இடங்கள்ல அவங்க இப்படி தான் செய்கிறாங்க. என்ன இருந்தாலும் பேசிக்கலாமே, சண்டை அப்படின்றது தேவையில்லையே, நம்மளுக்கு தான் பேச தெரியும்னு பேசணும்னு அவசியம் இல்லையே அப்படின்ற மாதிரி இப்போ ரசிகர்கள் எல்லாருமே சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அதனால் இப்போ மூக்குத்தி அம்மன் பார்ட் டூ எப்படி வரப்போகுது, கதை எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு எல்லாருமே மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்போட காத்துட்ருக்காங்க. நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படின்றத மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்ல சொல்லுங்கள்.